ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் பதினொன்று. அமரில் வெண்ணிடும் உதியர் பின்னிடும் ஓர் அபயர் முன்னிடு வனத்தொக்க ஓடவும் அளவும் எம்முடை திரையிதென்ன குடி அரசர் எண்ணிலர் ஓர் முற்றத்து வாடவும் அகில மன்னர் அவர் திசையின் மன்னர் இவர் அமரர் என்னுமுறை திக்கெட்டு மூடவும் அமுத வெண்மதியின் மரபை உன்னியுனி அலறி அண்ணன் முழு வெப்பத்து மூழ்கவும் குமரி பொன்னி வையை பொருணை நன்னதிகள் குதிகொள் விண்ணதியின் மிக்கு குலாவவும் குவடு தென்மலையின் நிகரது இன்மையின் சுரர் குடிகொள் பொன்மலை துதித்துப் பராவவும் குமரர் முன் இருவர் அமரர் அன்னை இவள் குமரி இன்னமும் எனச் சித்தர் பாடவும் குரவை விம்மரவ மகளிர் மண்ணில் எழில் குலவு கன்னியர்கள் கைகோக்க ஆடவும் கமலன் முன்னிவிடு அரச அன்னம் எழு கடலில் அன்னமுடன் நட்பு கை கூடவும் கரிய செம்மலோடு இளைய செம்மல் விடு கருடன் மஞ்சையோடு கட்சிக்குள் ஓடவும் கடவி விண்ணரசு நடவும் வெம்முனைய களிறு கைமலை செல்கோப்பத்து வீழவும் கனகமண்ணு தட நளினி தின்னு இரு கமலம் மின்னும் ஒரு பற்பத்துள் மேவவும் இமயம் என்ன மனுமுறை கொடு என்னருமெம்மிரையை நன்மருகெனப் பெற்று வாழவும் எவர்கொள் பண்ணவர்கள் எவர்கொள் மன்னவர்கள் எதுகொள் பொன்னுலகெனத் தட்டு மாறவும் எழில் செய் தென்மதுரை தழைய மும்மலையோடெழும் எம் அம்மனை வனப்புக்கோர் காவலர் இருவர் எண்மர் பதினொருவர் பன்னிருவர் எனும் விண்ணவர்கள் முப்பத்து மூவரே. இதன் பொருள், போரில் புறமுதுகிட்டு ஓடும் சேரர், அவரை அடுத்து முதுகு காட்டும் சோழர், இவர்கள் தாங்கள் எண்ணிய காட்டில் ஒரு சேர ஓடவும் எங்கள் திரைப்பணம் இங்கு உள்ளது, அளந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என கூறி அளவில்லாத முடியரசர்கள் அரண்மனை வாயிலில் வாடி நிற்கவும் பூவுலக மன்னர்கள் அவர்கள், திசை காக்கும் காவலர்கள் இவர்கள், தேவர்கள் என்று சொல்லும் சொல் எட்டு திக்குகளிலும் நிறையவும் அமுத கலயங்களையுடைய சந்திரகுலத்தை எண்ணி எண்ணி கதிரவனாகிய தேவன் முழு வெம்மையுள் மூழ்கவும் குமரி காவிரி வைகை தாமிரபரணி என்னும் நல்ல ஆறுகள் குதிக்கும் இயல்புடைய வான கங்கையை விட மிகுந்து உலாவவும் பொதிய மலையின் உச்சிக்கு மற்ற மலைகளின் குவடு ஒப்பற்ற தன்மையை கூறி தேவர்கள் வாழ்கின்ற பொன்மலை போன்ற மேருமலை போற்றி துதிக்கவும் விநாயக முருகப்பெருமான் ஆகியவரை முன் பெற்றவள் தேவர்களையும் பெற்ற தாய் இவள் இன்னமும் குமரியாகவே விளங்குகின்றாள் என்று சித்தர்கள் பாடவும் தெய்வமங்கையர் குரவை பாட்டு பெருக பூவுலகில் உள்ள அழகிய கன்னியர்கள் கைகோத்து ஆடவும் நான்முகன் செலுத்தும் அரச அன்னமானது மதுரைப்பதியில் உள்ள ஏழு கடலில் உள்ள அன்னப்பறவைகளுடன் நட்பு கூடவும் கருமை வாய்ந்த திருமாலும் முருகப்பெருமானும் விடும் கருடனும் மயிலும் ஒரு கூட்டில் விளையாடவும் இந்திரன் செலுத்தி நடத்தும் கொடிய போர் முனையில் உள்ள ஐராவதம் என்ற யானை மற்ற யானைகள் விழும் பள்ளத்தில் வீழவும் பொன் தாமரை பொருந்திய அகன்ற தீர்த்தத்தில் படிந்து திருமகள் கலைமகள் ஆகிய இருவரும் ஒரு தாமரை பூவில் இருக்கவும். இமயமலை மன்னனைப் போல் மனுமுறைப்படி அரசு புரியும் பாண்டிய மன்னரும் எம் இறைவனை நல்ல மருமகனாக பெற்று வாழவும், தேவர்கள் யாவர் மன்னவர் யாவர் தேவர் உலகு எது மண்ணுலகு எது என பிரித்தறிய முடியாதபடி தடுமாறி நிற்கவும், அழகுடைய தென்மதுரை தடையும்படி மூன்று தனங்களுடன் தோன்றிய என் தாயின் அழகுக்கு நிகரற்ற காவல் செய்யும் அசுவினி தேவர் இருவரும் எட்டு வசுக்களும் பதினோரு உருத்திரரும் பன்னிரு சூரியரும் என்று கூறப்படும் முப்பத்து மூவர்களும் காப்பார்களாக என்கின்றார்.